தமிழகத்துல நடந்த முக்கியமான சில சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட சாந்தன் அப்படிங்கிற ஒரு நபர் சமீபத்துல இறந்துட்டாரு. அவருடைய வாழ்க்கையில இந்த கர்மாவானது எப்படிலாம் விளையாடி இருக்கு, அவர் எப்படிலாம் சுத்தி சுத்தி அடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அண்ட் ஆல்சோ அதுக்கு பின்னாடி நடந்த ஒரு சில கேடுகெட்ட அரசியலை பற்றியும், முக்கியமா சீமான் போன்ற நபர்கள் எது மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போறோம். அடுத்ததாக திமுகவுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு விவகாரம் பற்றியும், பாஜகவுடைய நிகழ்ச்சியில காங்கிரஸ் செய்த கேடுகெட்ட கேவலமான ஒரு காரியத்தை பற்றியும் பார்க்க போறோம். கடைசியாக கமெண்ட் ஆஃப் இருக்கு மக்களே, மிஸ் பண்ணாம அதையும் பாத்துருங்க. உங்களுக்காக பங்கமான ஒரு கமெண்ட் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை ரொம்ப கொடூரமான முறையில மனித வெடிகுண்டு மூலமா கொலை பண்ணியிருந்தாங்க. அந்த விவகாரத்துல சம்மந்தப்பட்டவர்களை கைது செஞ்சிருந்தாங்க, சிறையில அடைச்சிருந்தாங்க. ரொம்ப வருஷம் அவங்க சிறையில இருந்தாங்க. ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு அப்புறமா தான் எல்டிடியை ரொம்ப மோசமான முறையில நடத்தினாங்க காங்கிரஸ். அது பற்றிலாம் இப்ப பேசுறது ரொம்ப ரொம்ப தவறா இருக்கும். எல்லாருக்குமே இந்த விவகாரம் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த விவகாரத்துல ஒவ்வொரு பார்வை இருக்கும். என்ன மாதிரியான தேசியவாதிகள் இந்த விவகாரத்தை பற்றி ஒரு மாதிரி பார்ப்பாங்க, சீமான் மாதிரி பிரிவினவாதம் பேசக்கூடியவர்கள் வேற ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இத மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோணத்துல இந்த விவகாரத்தை பற்றி பார்ப்பாங்க. இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குல சம்மந்தப்பட்ட ஒரு 7 பேரை ரொம்ப வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த 7 பேர் விடுதலை ஆனது பாத்தீங்கன்னா அவங்க குற்றமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிலாம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இங்க நிறைய பேர் இந்த 7 பேர் குற்றமற்றவர்கள், அதனாலதான் நீதிமன்றம் இவங்களை விடுதலை பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. அது கிடையாது, இவங்க குற்றவாளிகள் தான், குற்றமற்றவர்கள் சொல்லி இவங்களை விடுதலை பண்ணல. இந்த 7 பேர் விடுதலையானதை கொண்டாடும் விதமாக தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சால்வை போட்டு ஸ்வீட் கொடுத்து கட்டி பிடிச்சி எல்லாம் அவங்களுக்கு பயங்கரமா வரவேற்புலாம் கொடுத்துருந்தாங்க. அந்த 7 பேர்ல ஒரு நபர் தான் சாந்தன் அப்படிங்கிற இந்த நபர். இவருக்கு கர்மா எப்படி அடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. சாந்தன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட சாந்தன், 55 வயசு அவருக்கு, உடல் நல குறைவால் உயிரிழப்பு. உடல் நல குறைவால் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சாந்தன் உயிரிழந்தான். ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட இந்த சாந்தன் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்காரு. ஏதோ இவங்க எல்லாருமே சுதந்திர போராட்ட தியாகிகள் மாதிரி பயங்கரமா தமிழக ஊடகங்களா பில்டப் கொடுக்குது. முக்கியமா ஒரு சில யூடியூப் சேனல்கள்லாம் இவங்கள தியாகிகள் ரேஞ்சுக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனால இவங்க இவ்வளவு கேடு கெட்டத்தனமா நடந்துக்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. அதிலும் இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட நளினி அப்படிங்கிற நபரை பற்றி ஒரு செய்தி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். கண்ணீருடன் சாந்தனை காண வந்த நளினி.
கண்ணீருடன் சாந்தனை காண வந்த நளினியா, இவங்க என்ன தியாகியா? தெரியாம கேக்குறேன், இவங்க என்ன தியாகியா? நம்ம நாட்டினுடைய பிரதமருடைய கொலை வழக்குல இவங்க எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு எதுக்கு இவங்க இந்த அளவு ப்ரொமோஷன் பண்றாங்கன்னு தெரியல. தியாகிகள் ரேஞ்சுக்கு ஏன் வீடியோ கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த நளினி என்ன ரொம்ப ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க? கிடையாது, இவங்க ஒண்ணும் ஏழ்மையில இல்ல. இவங்களுடைய பசங்க எல்லாருமே ஃபாரின்ல இருக்காங்க. நம்மளுடைய கனவா இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே இந்த நளினி இந்த கொலை குற்ற வழக்குல சம்பந்தப்பட்ட இவங்களுடைய பசங்க ஃபாரின்ல செட்டிலா இருக்காங்க. ஃபாரின்ல ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. எப்படி எப்படி இவ்வளவு சந்தோஷமா அவங்க குடும்பம் இருக்குது? இவங்க பண்ண இந்த கேடுகெட்ட காரியத்தினால திரு ராஜீவ்காந்தி அவர்கள் மட்டும் இறக்கல, பல அப்பாவி பொதுமக்களும் இறந்திருக்காங்க. பல பேருக்கு கை கால்லாம் போயிருக்கு. இத மாதிரி கேடுகெட்ட காரியத்தை செஞ்சதுக்கெல்லாம் எதுக்கு இப்படி ஹீரோ ரேஞ்சுக்கு பில்டப் தராங்கன்னு தெரியல. அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி மியூசிக்லாம் போட்டு ஓவரா பண்றாங்க இந்த தமிழக ஊடகங்கள். இதை விட தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர்வையில பிரிவினவாதம் பேசுறாரு இல்லையா சீமான், அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பாருங்க. அன்பு தம்பி சாந்தனுக்கு, அன்பு தம்பியா? அந்த சாந்தனுக்கே 55 வயசுன்னு நம்ம நியூஸ் கார்டுல பார்த்தோம். அப்போ சீமானுக்கு என்ன 60 65 ஆகுது? மேல பாருங்க. அன்பு தம்பி சாந்தனுக்கு முழுமை பெறாத நீதி விசாரணை காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்டு 32 ஆண்டுகள் கடும் சிறை தண்டனையும் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் மரணமும் குறித்தான சிந்தனையுடன் வாழ வேண்டிய கொடும் தண்டனையும் வழங்கி தண்டித்தது இந்த நாடு. பல கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு மரண தண்டனையிலிருந்தும் சிறை கொடுமையிலிருந்தும் தண்டனை விதித்த நீதிமன்றமே விடுதலை செய்த பிறகும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு சிறிதும் கருணையற்று சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாமில் அடைத்து சிறுக சிறுக சிதைத்து இன்றைக்கு தம்பி சாந்தனை மரணம் வரை தள்ளியிருக்கிறது. அவரை உயிரோடு தாயகத்திற்கு அனுப்புவதில்லை என்ற முடிவில் வென்றுள்ளது இந்திய ஒன்றிய அரசும். ஒன்றிய அரசும் தமிழ்நாடு மாநில அரசும் தான். பெற்ற மகனை ஒரு முறையாவது உயிரோடு பார்த்துவிட வேண்டும் என 33 ஆண்டுகளுக்கும் மேலாக கவலை தோய்ந்த இதயத்தோடும் கண்கள் நிறைந்த கண்ணீரோடும் காத்திருந்த தாயின் வாழ்நாள் ஏக்கம் இறுதி வரை நிறைவேறவே இல்லை என்பதுதான் வரலாற்று பெருந்துயரம். தம்பி சாந்தனின் உயிரற்ற உடலையாவது அவரது தாயிடம் ஒப்படைக்க இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இத்துயர்மிகு சூழலில் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பிறகும் திருச்சி சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டுள்ள மீதமுள்ளவர்களையாவது திமுக அரசு உடனடியாக விடுதலை செய்ய முன் வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தம்பி சாந்தனுக்கு எனது கண்ணீர் வணக்கம். எங்க போச்சு வீர வணக்கம்? எல்லாத்துக்குமே வீர வணக்கம் வீர வணக்கம்னுவீங்களே, இதுக்கும் வீர வணக்கம்னு போட வேண்டியதானே? எதுக்கு கண்ணீர் வணக்கம்னு போட்டு வச்சிருக்கீங்க? இவ்வளவு நாள் திமுக மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மத்திய அரசா ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோஷ்டியில சீமான் அவர்களும் சேர்ந்துட்டு இருக்காரு. தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர்வையில சீமான் தொடர்ந்து பிரிவினைவாத கருத்துக்கள் தான் பேசி வந்துட்டு இருக்காரு. அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ சீமான் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அறிக்கை. ஏதோ இந்த சாந்தன் சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி எப்படி பில்டப் கொடுக்குறாரு பாருங்க. சீமான் மட்டும் கிடையாது, இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற போர்வையில பிரிவினைவாத கருத்துக்கள் பேசிட்டு வராங்க இல்லையா, இவங்க எல்லாருமே இப்படிதான் பேசிட்டு வராங்க. முக்கியமா இந்த பாரிசாலன் போன்ற நபர்கள் இவங்க எல்லாருமே இப்படிதான் கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. சீமான் அவர்களே இந்த ஒரு அறிக்கையை நீங்க உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா தெரியும், இதுல சீமான் அவர்கள் எந்த அளவு இந்த நாட்டின் மீது வெறுப்போட இருந்திருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே புரியும். இவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு இந்த நாட்டு மேல இருந்ததுன்னா தயவு செய்து நீங்க ஸ்ரீலங்காக்கே போயிடுங்களேன். எதுக்கு இங்க இருக்கீங்க? நாட்டை விட்டு போயிடுங்க. எல்லாருக்கும் சொல்ற மாதிரிதான், இந்த நாட்டிலே இருப்பாங்களா, இங்க எல்லா காரியங்களும் செஞ்சுப்பாங்களா, ஆனா இந்த நாட்டையே தப்பு தப்பா பேசுவாங்களா? அப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த நாட்டுல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இடத்த காலி பண்ணுங்க. உங்களுக்கு எந்த நாடு தோதா இருக்கோ, ஒத்து ஊதுறாங்களோ அந்த நாட்டுக்கு போங்க. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல இந்த சீமான் போன்ற நபர்கள்லாம் என்ன பண்றாங்க, பிரிவினைவாத கருத்துக்கள் அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்திட்டு வராங்க. இது மாதிரி பிரிவினைவாத கருத்துக்கள் பேசுறவங்க எல்லாம் நாம சொல்லி ஒண்ணும் ஆக போறது கிடையாது. மத்திய அரசு தான் இதுங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். முக்கியமா இந்த சீமான் போன்ற நபர்கள் மீது மத்திய அரசுகள் நடவடிக்கை எடுக்கணும். எவ்வளவு தைரியமா இந்த நாட்டிற்கு எதிரான கருத்துக்கள் இவர் தொடர்ந்து பேசிட்டு வராருன்றதை பாருங்க. தயவு செய்து இந்த சீமான் மற்றும் சீமானுடைய கூட்டாளிகள் இதுங்க மேல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. தமிழகத்துல கூட சில இளைஞர்கள்லாம் லூசுத்தனமா பேசிட்டு வரதுக்கான முக்கியமான காரணம் இந்த சீமான் தான். சீமான் போன்ற இந்த பிரிவினைவாத கருத்துக்கள் பேசக்கூடிய நபர்கள் தான். அதுங்க மேல தயவு செய்து ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக திமுகவுடைய முன்னாள் இலாகா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த நியூஸ் கார்டை தயவு செய்து பாருங்க. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு தள்ளுபடி. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க மறுத்தது சென்னை உயர்நீதிமன்றம். தினசரி அடிப்படையில் விசாரணை நடத்தி வழக்கை 3 மாதங்களில் முடிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஹரிநாடார் கூட 1000 நாட்கள் சிறையில இருந்து இப்ப ஜாமீன் வாங்கி வெளியே வந்துட்டாரு. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களால ஒரு ஜாமீன் கூட வாங்க முடியல. இத்தனைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் பவர்ஃபுல் மினிஸ்ட்ரிஸ கையில வச்சிருந்தாரு. அவராலே பாத்தீங்கன்னா ஜாமீன் வாங்க முடியல. திமுக அரசு என்னதான் முயற்சி எடுத்தாலும் அவங்களுக்கு அதுல பெரிய அளவுல பலன் கிடைக்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் இத மாதிரி செந்தில் பாலாஜியோட வழக்கு விசாரணை இன்னைக்கு நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுது அப்படி மாதிரி செய்திகள் வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊபிஸ்களும் அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல அண்ணன் இன்னைக்கு வந்துருவாரு, அண்ணன் நாளைக்கு வந்துருவாரு, அண்ணன் கண்டிப்பா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் திரு செந்தில் பாலாஜி அவர்களால வெளியே வர முடியல, அவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. நெக்ஸ்ட் நாம காங்கிரஸ் செய்த மகா கேவலமான மடகரமான காரியத்தை தான் பார்க்க போறோம். இந்த நியூஸ் கடை தயவு செய்து பாருங்க. மோடி நிகழ்ச்சியில் ராகுலுக்கு நிதி. மகாராஷ்டிரா மாநிலம் யாவத்மால் என்ற பகுதியில் இன்று மாலை பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக போடப்பட்டுள்ள சேர்களில் காங்கிரஸ் எம்பி ராகுலின் படத்துடன் காங்கிரசுக்கு நிதி கோரி ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருந்தன.
இங்க இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா அங்க அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அதுவும் எந்த மாநாட்டுல போயிட்டு எப்படிப்பட்ட ஸ்டிக்கர் ஓட்டிருக்காங்க பாருங்களேன். ஆல்ரெடி பாஜக காரங்க இந்த காங்கிரஸையும் ராகுல் காந்தி அவர்களும் போட்டு கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது மோடி அவர்கள் கலந்துக்கக்கூடிய இந்த பாஜக நிகழ்ச்சியில காங்கிரஸ் எப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சிருக்காங்க பாருங்க. ஒஸ்ட்ரா, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்ரா. இந்த காரியத்தை பார்க்கும்போது எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, நம்ம ஹிந்து கோயிலுக்கெல்லாம் போகும்போது வழியில சில கிறிஸ்தவ மிஷினரிகள் ஃப்ரீயா பைபிள்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. ஃப்ரீயா கொடுக்கறது மட்டும் இல்லாம பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்க இந்த மதத்துக்கு வந்துருங்க, ஹிந்து மதத்துல அதெல்லாம் இருக்குது, சோ நீங்க அங்கெல்லாம் இருக்காதீங்க, நீங்க கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துருங்க, இங்க வந்து ஜாதி கட்டமைப்புலாம் கிடையாது அப்படி மாதிரிலாம் சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க பாத்தீங்களா. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பாஜகவுடைய நிகழ்ச்சியில காங்கிரஸோடைய புகைப்படத்தை போட்டு நிதி கொடுங்க சொல்லிட்டு அந்த QR கோடை ஒட்டி வச்சிருக்காங்க. அதாவது அந்த ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்காங்க. எப்படி இருந்த காங்கிரஸ் கட்சி இப்ப பாருங்க எப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, நம்முடைய மோடியும் நம்முடைய அமித்ஷாவும் தான். அடுத்ததாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கேள்வி 100 அப்படின்னு ஒரு கேம்பெயின் பண்றாங்க இல்லையா, தினம் தினம் ஒரு ஒரு கேள்வி கேட்கறாங்க இல்லையா. அதுல 52வது கேள்வியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை தயவு செய்து பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 84, செண்பகவல்லி அணையில் இருந்து தமிழகத்துக்கு நீர் பகிர்ந்திட அமைக்கப்பட்ட கன்னிகா மதகு கால்வாயில் ஏற்பட்ட உடைப்பை கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி சீரமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்றீர்களே, எப்போது நிறைவேற்றுவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் கூட்டணி கட்சி ஆட்சி தானே கேரளாவில் உள்ளது, அவர்களிடம் பேசி உடனே சீரமைப்பதில் என்ன பிரச்சனை உள்ளது அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. அந்த வாக்குறுதியும் தனியா போட்டிருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. பயனடைய கன்னிகா மதகு கால்வாய் சீரமைக்கப்படும் 84வது வாக்குறுதி. தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைக்கப்பட்டுள்ள செண்பகவல்லி அணையிலிருந்து தமிழகத்திற்கு நீர் பகிர்ந்தன அமைக்கப்பட்ட கன்னிகா மதகு கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டதன் விளைவாக தமிழகத்திற்கு வரவேண்டிய தண்ணீர் வரத்து பல்லாண்டுகளாக நின்றுவிட்டது. இந்த மதகு சீர் செய்யப்பட்டால் நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களில் உள்ள 40,000 ஏக்கர் நிலங்கள் வளம் பெறும். கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த மாவட்ட விவசாயிகள் இந்த பிரச்சனைக்காக போராடி வருகிறார்கள். கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி கன்னிகா மதகினை சீரமைக்கும் பணி முன்னுரிமை அளித்து மேற்கொள்ளப்படும். இவங்களே இந்த வாக்குறுதியில தெளிவா சொல்லியிருக்காங்க. 30 வருஷமா, கடந்த 30 வருஷமா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னுட்டு. கடந்த 10 ஆண்டுகளாக தான் அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 20 வருஷம் யார் யார் ஆட்சியில இருந்தாங்கன்றது உங்களுக்கே தெரியும். திமுக இல்லைன்னா அதிமுக, இவங்க ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி ஆட்சியில இருந்திருப்பாங்க. பாருங்க, இவங்களே சொல்றாங்க இவ்வளவு வருஷமா அங்க விட விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, இதை சீரமைச்சோம்னா கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பலனடைவாங்கன்னுட்டு. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுடைய கணக்குப்படி பார்த்தா 33 வருஷம் ஆயிருக்கு. 30 வருஷம் அப்போ இவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா 3 வருஷம் ஆயிருக்கு.
இவ்வளோ நாட்கள் ஆகியும் இன்னும் அந்த மதகு கால்வாயை இவங்க சரி பண்ணல, சீரமைக்கல. கேரளால நடக்கிறது என்னவோ திமுகவுடைய நட்பு பாராட்டக்கூடிய ஒரு கட்சி தான் அங்க ஆட்சி நடத்துறாங்க. இத்தனைக்கும் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் கேரளால ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலோ மலையாளிகளுடைய பண்டிகைகள் வந்தாலோ அப்போ இவரு மலையாளத்திலேயே பேசி வாழ்த்து எல்லாம் தெரிவிப்பாரு. அவ்வளவு நட்போட தான் இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே பேசி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா, ஒரு சொல்யூஷன் ஒண்ணு பண்ணிருக்கலாம் இல்லையா, ஏன் இப்ப வரைக்கும் பண்ணல அப்படிங்கறதான் தமிழக பாஜக கேள்வியா கேட்டிருக்காங்க. கடைசியாக கமெண்ட் ஆஃப் தான் பார்க்க போற மக்களே. இதை பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ஜூனியர் விகடன்ல தான் இந்த ஒரு செய்தி வந்திருக்கு. வாயாலே வடை சுடும் மோடி, சென்னையில் பிரதமர் மோடிக்கு எதிராக திமுகவினர் பிரச்சாரம். மோடி அவர்களை விமர்சனம் பண்ணணும், பாஜகவை கேலி கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய திமுக உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருமே இதை மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. மோடி அவருடைய மாஸ்கை போட்டுட்டு கையில ஒரு மசாலாவுடைய மெதுவடை நினைக்கிறேன், அதை மாட்டிக்கிட்டு தெரு தெருவா தெரு தெருவா போயிருந்தாங்க. இந்த செய்தியை தான் ஜூனியர் விகடன்ல போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது பாருங்க, அதுதான் அல்டிமேட்டா இருந்தது. அதுவும் அந்த கமெண்ட் போட்டது யார் தெரியுமா? நம்மளுடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் தான். அவர் என்ன கமெண்ட் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. வடையை எங்கிருந்து திருடிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கடா. அதாவது அவங்க கையில ஒரு வடையை சொருகி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த வடைய எங்கிருந்து திருடிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு கிஷோர் அவர்கள் கேட்டிருக்காரு. சொல்றதுக்கு இல்ல, இவங்க அந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் செஞ்சிருப்பாங்க. அந்த வடைக்கு காசு கொடுத்தாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியல. ஏதோ ஒண்ணு கிஷோர் அண்ணா திமுக காரங்களை சம்பவம் பண்ணிட்டாரு. அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.